வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பத்து விண்ணப்பங்கள் வந்தால் அதில் ஆறு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகிறது மேற்கு வங்காளத்தில். அதையும் தாண்டி இன்னைக்கு மேற்கு வங்காளத்தில் மம்தாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஏழு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் தீவிரமாக அமல்படுத்தப்படுகிறது. அந்த மாவட்டங்களுடைய லிஸ்ட்டையும் போட்டிருக்காங்க. ம mamta அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே அந்த கணினி ஆப்ரேட்டர் இருப்பாங்க, அவங்க தான் அந்த பாஸ்வேர்டை போட்டால் தான் நீங்கள் உள்ளே போக முடியும். ஆனால் அந்த கணினி ஆப்ரேட்டருக்கு இனிமேல் அந்த அதிகாரம் இல்லை. அதையும் அந்த சி பிரிவில் உள்ள அதிகாரிகள் பார்ப்பாங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. ஏன்னா மேற்கு வங்காளத்தில் அதிகப்படியான குளறுபடிகள் நடக்குதுங்கிறதுக்காக ஞானேஷ்குமாரே நேரடியாக இன்னைக்கு மேற்கு வங்காளத்தை பார்வையிடுகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாலு அதிகாரிகளை வந்து இடைநீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு, அதுவும் தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை கொடுக்குது மம்தாவுக்கு. mamta செயல்படுத்தல டைம் கேட்குறாங்க. அதாவது மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குது அவங்களை நீக்குவதற்கு. தேர்தல் ஆணையத்துக்கு எப்போ அதிகாரம் இருக்குன்னா தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த பிறகு. ஆனாலும் மம்தாவுக்கும் ஞானேஷ்குமாருக்கான சண்டை நீண்டு கொண்டே போயிட்டு இருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த மாவட்டங்களில் இன்னைக்கு வந்து அந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக நிறைய பேரை வெளியே அனுப்பியிருக்காங்கங்கிற லிஸ்ட்டை பார்த்துருவோம். நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களின் பட்டியல். நிராகரிக்கப்பட்டனா மக்கள் வந்து போய் மனுவை கொடுக்குறாங்க. அதில் பல மனுக்கள் நிராகரிக்கப்படுகிறது. ஏன்னா உங்களுக்கு குடியுரிமை இல்லை, நீங்கள்லாம் ஊடுருவக்காரர்கள், இல்லை சரியான அந்த எவிடன்ஸ் இல்லைன்ட்டு. அதில் முர்ஷிதாபாத் ஐம்பத்தாறு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம். இந்த முர்ஷிதாபாத் அப்படிங்கிறது பார்டர் மாவட்டம். இங்கே போன தடவை mamta பானர்ஜியோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு சதவீதம். அதாவது நூறு பேர் ஓட்டு போட்டாங்கன்னா எண்பத்தி ரெண்டு பேர் மம்தாவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அங்கே. அதே பார்த்தீங்கன்னா கூச்சு பீகார் நாற்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி மூணு. கூச்சு பீகாரை பற்றி உங்களுக்கு சொல்லணுன்னா உங்களுக்கு தெரியும், நீதிபதியாக இருந்த ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியில் நிற்கிறார். அவரை கூச்சு பீகாரில் தான் நிற்க வச்சாங்க. கூச்சு பீகார் அப்படிங்கிறது மிக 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 உள்ளே போய் போஸ்டே ஒட்ட முடியாது, விளம்பரம் எதுவும் பண்ண முடியாது. அது மம்தாவுடைய கோட்டை. மம்தாவுடைய அண்ணன் பையன் அபிஷேக் பானர்ஜியுடைய இடம், அவர் தான் அங்கே எம்பி. கூச்சு பீகார் மிக மிக வலுவான தொகுதி. அங்கேயும் நிறைய பேரை நீக்கியிருக்காங்க. வடக்கு தீனஜ்பூர் நாற்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஒரு சதவீதம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். தெற்கு இருபத்தி நாலு பர்கானாஸ் நாற்பத்தி நாலு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மால்டா மாவட்டத்தில் நாற்பத்தொன்று புள்ளி இருபத்தஞ்சி சதவீதம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் நதியா நாற்பத்தி ரெண்டு புள்ளி பதினோரு சதவீதம் ஆகிய மாவட்டங்கள் அடுத்த அடுத்த இடங்களில் உள்ளன. இதற்கு தேர்தல் ஆணையம் சொல்கிற காரணம், மாவட்ட மூத்த அதிகாரிகள் கூறுகையில் எஸ்ஐஆர் வரலாம் என்ற பயத்தில் பலர் அவசரமாக விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருக்கலாம். அவசரத்தில் தேவையான ஆவணங்களை இணைக்க முடியவில்லை. ஆனால் பல சட்டவிரோத குடியேறிகள் எஸ்ஐஆருக்கு முன்னதாகவே வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முயன்றதற்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் நிராகரிக்க முடியாது.
அதனால் வந்து இன்றைக்கி வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி வங்காளத்தில் வாக்காளர் சேர்க்கைக்காக ஒவ்வொரு பத்து விண்ணப்பங்களிலும் நான்கு விண்ணப்பங்களை தேர்தல் ஆணையம் நிராகரிக்கிறது. வழக்கமாக பதினைஞ்சு சதவீத வாக்குகள் நிராகரிக்கப்படும் நிலையில் அதிக சதவீத வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருப்பது கவலை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் இணைந்து வாக்காளர் பட்டியலை திருடுவதாக mamta கட்சி உட்பட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறது. இதுதான் இங்கே மேட்ரு. என்ன விஷயம்னா, ஜூலை ஒன்று முதல் ஆகஸ்ட் ஏழு வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யணும்னு எல்லாரும் அப்ளிகேஷன் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் வந்து பத்து புள்ளி நாலு லட்சம் விண்ணப்பங்கள் தேர்தல் ஆணையத்தால் பெறப்பட்டன. பத்து புள்ளி நாலு லட்சம். அவற்றில் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டன. மீதமுள்ளவை நாற்பது புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் போலியான ஆவணங்களால் இருந்ததால் அது நிராகரிக்கப்பட்டன. பத்து லட்சத்தில் ஆறு லட்சம் வந்து ஓகே, நாலு லட்சம் போலி. இதே நமக்கு அதிர்ச்சி ஆகுது. பத்து லட்சம் பேரில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேரை இப்போவே நீங்கள் தகுதி நீக்கம் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் தேர்தலில் மேற்கு வங்காள தேர்தலில் போன தடவைக்கு இந்த வரைக்கும் பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் இருக்குமே, அது என்ன காரணம்? ரெண்டையா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வங்காள தேர்தலுக்கு முன்னதாக வாக்கு வாக்குச்சீ வாக்குப்பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இதில் இருக்கிறது. முதல்வர் mamta பானர்ஜி எஸ்ஐஆரை பின்கதிவு என்ஆர்சி என்று கூறி வருகிறார். இது பாஜகவிற்காக வாக்களிக்க வாய்ப்பில்லாத ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் வாக்குரிமையை பகிரிக்கும் சதி என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இன்னும் குறிப்பிட்ட சொல்லணும்னா, கடந்த இரண்டு மாதமாக பெயர்களை சேர்ப்பதற்காக தேர்தல் ஆணையம் பெறப்பட்ட அந்த லிஸ்ட் இருக்குல்ல, அது மிக மிக அதிகம். எஸ்ஐஆருக்கு முன்னதாக மக்கள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க விண்ணப்பித்ததாக கருதப்படுகிறது. மேலும் நிராகரிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் மிகவும் எண்ணிக்கையும் மிகவும் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூறியிருக்கார். ஞானேஷ்குமார் சர்ச்சைக்குரிய தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்த முயற்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, வங்காளத்தில் சில சட்டமன்ற தொகுதிகளில் கற்பனையான ஆவணங்களின் அடிப்படையில் பல வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்ப்பதை எச்சரிக்கையாக உள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா கிழக்கு மிட்னாப்பூர், நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம். கிழக்கு மிட்னாப்பூரில் உள்ள மெய்னா மற்றும் தெற்கு இருபத்தி நாலு பர்கானஸில் உள்ள பருப்பூர் பூர்பா ஆகிய இடங்களில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடுகள் கண்டறியப்பட்டு அதற்கு காரணமான நாலு அதிகாரிகள் மீது விசாரணை நடத்தணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுச்சு. mamta வந்து அவகாசம் கோரியதுனால இன்னும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அதையும் தாண்டி வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகள், அவங்க வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகள் அந்த பாஸ்வேர்டு போட்டு அவங்க வந்து உள்ளே போக மாட்டாங்க. அதாவது அந்த ஆப்ரேட்டர் தான் உள்ளே போவாங்க. ஆனால் இப்போ என்னன்னா, வாக்குச்சீடைய நிலைய அதிகாரிகளுக்கு தான் உள்நுழையும் சான்றுகளை பயன்படுத்தி பெயர்களை உள்ளிட அவர்களுக்கு அனுமதி வழங்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆப்ரேட்டரை நம்பாமல் ஸ்டேட் ஆஃபீஸருக்கு மட்டும்தான் அந்த பாஸ்வேர்டை கொண்டு பண்ணணும். அதற்கு குரூப் சி மற்றும் அதற்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களின் தொகுப்பிலிருந்து பிஎல்ஓக்களை நியமிக்க தேர்தல் ஆணையம் இப்போது கட்டாயமாக்கியுள்ளது. ஏன்னா கீழே இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய mamta கட்சியினர் விலைக்கு வாங்கிடுறாங்க. அதனால் ஆஃபீஸர் மட்டத்தில் போகணும். ஏன் ஆஃபீஸர் மட்டத்தில் போகணுன்னா, நாளைக்கு வந்து தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் ஆஃபீஸருக்கு வேலை போயிடும். அப்படிங்கும்போது ஆஃபீஸர் ஒழுங்காக வேலை செய்வாங்க. இந்த கம்யூ கணினி ஆப்ரேட்டருங்கிறவங்க வந்து ஒப்பந்த அடிப்படையில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு இந்த வேலை போனால் வேறு வேலை, அவங்கள ஈஸியாக விலைக்கு வாங்கிடலாம் mamta கட்சி அப்படின்னு நினச்சி தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறது. விண்ணப்பங்கள் முறையாக சமர்ப்பிக்கப்படுவதால் தவறு செய்யும் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கைகளும் சேர்த்து இந்த இரண்டு நடவடிக்கைகளும் சிறப்பாக செயல்படுவதாக தெரிவித்தார். அதாவது தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு எஸ்ஐஆரை வந்து மேற்கு வங்காளத்தில் உள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக எல்லா மாவட்டங்களிலும் வேகமாக பணி தொடங்கிவிட்டது. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, மாநில தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஞானேஷ்குமாருக்கு சில விஷயங்களை ஒத்துழைக்க மறுக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இப்போ சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்கள் என்னதான் ஆர்டர் போட்டாலும் அதை கவனிக்கக்கூடியவங்க ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் தான். இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, ஸ்டேட்டில் அவங்களுக்கு வந்து உட்கார இடம் கொடுக்கறதாகட்டும், இல்லை ஆஃபீஸரை போடுறதாகட்டும். இப்போ ஆஃபீஸரை போடுறது எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல நிலம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஈசிஆர்லாம் நிலம் எடுப்பாங்க, அதுக்குன்னு அலுவலர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கவங்கள அங்கே பணியில் அமர்த்துவாங்க. அவங்களுக்கு இந்த இழப்பீடு கொடுக்கறது பல விஷயங்களுக்காக. இழப்பீடெல்லாம் முடிஞ்ச உடனே அவங்க மற்ற அவங்க த மறுபடியும் நம்ம ஸ்டேட்டில் மற்ற இடத்துல இருக்கிற வருவாய்த்துறை அதுக்கே வந்துடுவாங்க. இது காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை. இதே போல் தேர்தல் ஆணையம் இங்கே அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய mamta, நம்ம கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் மம்தாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். எங்களுக்கு ஃபண்டு பற்றாக்குறையாக இருக்குது, ஆளுங்க கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க, கொஞ்சம் ஆள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா ஞானேஷ்குமார் அவர்களுக்கு, இப்போ நீங்கள் எவ்வளோ தான் வந்து டெல்லியிலேருந்து உத்தரவுகள் போட்டாலும் அதை பண்ணக்கூடியவங்க யாருன்னா கிரவுண்டில் இருக்கக்கூடிய அங்கே ஒர்க்கர்ஸ், அதாவது ஒர்க்கர்னா அந்த அதிகாரிகள். இந்த அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க மேற்கு வங்காளத்தில் முழுக்க முழுக்க வந்து அந்த லோக்கலில் இருக்கக்கூடியவங்க. இப்போ ஒரு ஏரியாவில், இப்போ நம்ம உங்கள் ஏரியாவில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மின்வாரிய அலுவலர் ஆகட்டும், இல்லை வந்து வருவாய்த்துறை, எல்லாருக்கும் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம், நிறைய விஷயத்துக்கு போயிருப்போம், பார்த்துருப்போம், ஈஸியாக நம்ம பழக்கம் வந்துடும். டெல்லியிலேருந்து ஒருத்தர் சொல்கிறத விட இங்கே இருக்கவங்க நேரடியாக கனெக்ஷன் அதிகமாக இருக்கும், கட்சிக்காரங்க இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, பல ஊரில் பார்த்தீங்கன்னா போலியானவர்களெல்லாம் சேர்த்துட்டாங்க mamta கட்சி. யார்? ஆப்ரேட்டரை வச்சு, அந்த ஆப்ரேட்டர் பாஸ்வேர்டை வச்சு உள்ளே போயிடுறாரு அப்படின்னு இப்போ இன்றைக்கி தேர்தல் ஆணையம் நம்பி அதனால தான் ஒரு நாலு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் mamta இன்னும் சஸ்பெண்ட் பண்ணல. நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தால் மற்ற அதிகாரிகளுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். இப்போ சஸ்பெண்டே பண்ணலன்னொன்னே சென்ட்ரல் சொல்கிறத கேட்குறதா ஸ்டேட் சொல்கிறத கேட்குறாங்கிற பெரும் குழப்பம் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்துருச்சு. இதையும் தாண்டி இப்போ எஸ்ஐஆரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பீகாரில் ஒரு பெரிய பஞ்சாயத்தாய் அதே இன்னும் முடியல. அதுக்குள்ளே வங்கதேசத்தில் பெரும்பாலானவர்களை இவர்கள் பட்டியலிருந்து நீக்கினார்கள் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மம்தாவுக்கு ஒரு பெரிய கவலை தான். இதையும் தாண்டி mamta வேற மாதிரி என்ன யோசிக்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த கருத்து கணிப்பு நிறைய எடுத்தாலும் சரி, பெரிய கருத்து கணிப்புகள் சின்ன எதுனாலும் சரி, மம்தாவுக்கு ரெண்டு தடவை அவர் முதலமைச்சராக இருந்தாலும் பெரிய ஒரு அதிருப்தி, mamta பானர்ஜி வேணான்னு ஓடி போய் ஓட்டு போடுற அளவுக்கு இன்றைக்கி அங்கே மக்கள் தயாராக இல்லை. ஒன்று.
இன்னொரு விஷயம், அந்த ப- மருத்துவக் கல்லூரி மாணவி பாலியல் பிரச்சனைக்கு பிறகு வந்து மருத்துவ மாமா அங்கே இருக்கக்கூடிய டாக்டருக்கு கிட்ட எல்லாம் போராட்டம். அதெல்லாம் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமும் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் mamta வந்து பெரும்பாலான தொகுதியை ஜெயிக்கிறாங்க. போனதை விட பிஜேபி கம்மியாகுது. இப்போ மம்தாக்கான மவுசு இன்னும் கூடிக்கொண்டு இருக்கிறது. அதையும் தாண்டி பிஜேபிக்கு அங்கே முக்கியமான பிரச்சனை இப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனை தான். தலைவரே இல்லை. இப்போ தலைவர் வந்து செயல்பட்டாருன்னா பரவாயில்ல, ஏன்னா எதிர்கட்சி தலைவர் இவர் இருக்கார். அவர் என்ன பிரச்சனை எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா, அவர் ஏற்கனவே mamta கட்சியிலேருந்து வந்தார். அவருக்கும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கு சண்டை. சரி, லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒன்றிய அமைச்சர், இணையமைச்சராக இருக்கவர். அவர் வந்து மாநிலத்தில் கவனம் செலுத்த முடியல. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னைக்கு வந்து தடுமாறிட்டு இருக்குது பிஜேபி அப்படின்னு சொன்னால் மிக, ஏன்னா ஒரு வலிமையான தலைவர் அங்கே இல்லை. இப்போ வந்து நம்ம மகாராஷ்டிராவில் தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சௌகான்லேருந்து எல்லாம் யோகி, இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் சொல்லிக்கொள்கிற மாதிரி தலைவர்கள் இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சுவேந்து அதிகாரி. சுவேந்து அதிகாரி யார் அப்படின்னா, எதிர்கட்சி தலைவர் யார் அப்படின்னா mamta கட்சியிலேருந்து வந்தவர். mamta கட்சியில் mamta கூட இருந்தவரை நீங்கள் அந்த அவரை வச்சுக்கிட்டு ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறத மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க? ஏன்னா அவரே mamta கட்சியிலேருந்து தான் வந்தார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கவங்களுக்கும் ஒத்து போக மாட்டேது. அப்போ என்ன சிக்கல்ல, பிஜேபியுடைய கட்டமைப்பே சரியில்லை. இதை mamta பானர்ஜி தெளிவாக உணர்ந்துட்டு, mamta பானர்ஜி கிட்ட கட்டமைப்பை தாண்டி எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஏரியாவில் போனீங்கன்னா சில ஏரியாவில் போய் நீங்கள் வாக்கே கேட்க முடியாது. பிசி ஃபுல்லாக சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து நகரம் வந்து பிஜேபி நகரம், அந்த நகரம்னா இப்போ வந்து சென்னை வந்து ஏ சென்டரும்பாங்க. அப்போ அடுத்த நகரம் வந்து பி சென்டரு, இன்னும் கிராமம்லாம் போனால் சி சென்டர். அங்கே எப்படின்னா பிசி முழுக்க முழுக்க mamta ஆளுங்க. ஏ சென்டர்லலாம் ஓரளவுக்கு இப்போ இப்போ கொல்கத்தாலலாம் போய் எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு பிஜேபிக்கு ஆள் இருப்பாங்க, படித்தவங்க மத்தியெல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இறங்கி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இதெல்லாம் வந்து மம்தாவுடைய கோட்டை. இந்த பெரிய படித்தவங்க கிடிச்சவங்களாம் பெருசாக ஓட்டு போட வராது மாட்டாங்க, இந்த கூட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை. பிசி பிசி மக்களை இன்னும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது மம்தாவுடைய மிகப்பெரிய திறமை. அதையும் தாண்டி இப்போ அரசு ஊழியர்கள் சங்கம், இப்போ நம்ம நிறைய ஊரில் போராட்டம் நடக்குது, அந்த மாதிரி பெரிய அளவுக்கான போராட்டம் இன்னும் mamta கட்சிக்கு வரல. அதையும் தாண்டி இப்போ வந்து பல மாநிலங்களில் வந்து நிதி நிலைமை இல்லாமல் தள்ளாடுற நிலைமை, அந்த நிலைமைக்கு இன்னும் mamta போகல. இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம் mamta பானர்ஜியுடைய ஆட்சி. இப்போ என்னென்னா பிஜேபி அங்கே என்ன பண்ணோம், ஏற்கனவே நிறையா மாநிலங்களில் நாங்கள் உரிமை தொகை கொடுத்தோம், அதையும் கொடுக்க போகிறோங்கிற ஒரு இதோட வரலாம், கண்டிப்பாக வருவாங்க, அதெல்லாம் வராமலாம் இருக்க மாட்டாங்க. mamta பானர்ஜிக்கு என்ன பண்ண வேண்டும் என்று தெரியும், உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டாக்டருக்கெல்லாம் சம்பளத்தை ரெண்டு மடங்கு ஏற்றிட்டாங்க.
எந்த மருத்துவக் கல்லூரி மாணவியை வச்சு இவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களோ இன்றைக்கி மருத்துவர்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருக்கும் பதவி உயர்வு, சம்பளத்தை ஏற்றி விட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பல திட்டங்களை இப்போ அறிவிக்க போகிறாங்க. அதனால் மம்தாவை வீழ்த்துவது அப்படிங்கிறது மேற்கு வங்காளத்தில் கஷ்டம். இப்போ பிஜேபி வந்து பீகாரில் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சாலும் இங்கே ம மேற்கு வங்காளத்தை தடுமாறிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒன்று, இவங்க என்னதான் பண்ணாலும் அதை டேக்கப் ஆகிறதுக்கு வலிமையான தலைமை இல்லை. அதையும் தாண்டி மற்ற ஊரில் சொல்கிற மாதிரி இந்த முஸ்லீம் பிரச்சனையை கையெடுக்க முடியாது. ஏன்னா mamta பானர்ஜிக்கு எல்லா ஆதரவும் இருக்குது. mamta பானர்ஜி வந்து குரானை கையில் வச்சுட்டு கும்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் போட்டு முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருக்காங்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் வந்து இப்போ துர்கா பூஜா நிறைய இடத்துல ஃபண்டு வந்து இவங்க தான், யார், mamta பானர்ஜி தான். அரசாங்கமே நிறைய இடத்துல ஃபண்டு. அதனால் இந்த நீங்கள் வந்து முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா mamta பானர்ஜி ஒரு இந்து, அவங்கள போய் எப்படி முஸ்லீம் சொல்லுவீங்க? அதனால் பிஜேபி சொல்கிறதே மக்கள் நம்ப தயாராக இல்லை. என்ன ஒன்று, இந்த எஸ்ஐஆரை வச்சு பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த எஸ்ஐஆரில் பாதிக்கப்படக்கூடியது பிஜேபின்னு சொல்கிற பிஜேபிக்கு பிடிக்க மாட்டேது. ஏன்னா மக்கள்கிட்ட தேவையில்லாமல் வந்து நீ அப்ளிகேஷனை கொடு, அப்படி கொடு, இப்படி கொடுன்னு கேட்குறாங்கல்ல. இதை mamta கட்சி எப்படி போடுறாங்கன்னா பார்த்தீங்களா, பிஜேபிக்காரங்க ஆயிரம் அப்ளிகேஷன் கேட்குறாங்க. இது அதாவது சும்மா நம்ம நம்ம குடியுரிமை நிரூபிச்சிட்டோம், எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ ரேஷன் கார்டுலேருந்து ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாம் வச்சதுக்கு அப்புறமும் நீ ஓட்டு போடணும் அப்படின்னா ஒரு ஆதாரத்தை கொடுன்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டீங்கன்னா அவனுக்கு வேலை இருக்குல்ல. அப்போ இந்த கோபங்கள் ஒட்டுமொத்த கோபத்தையும் பிஜேபிக்கு எதிராக திருப்பி விட்டாங்க mamta. அதுதான் மம்தாவுடைய சாதனை. தேர்தல் ஆணையத்தை எதிர்த்தால் ஓட்டு கிடைக்குங்கிறது mamta பானர்ஜியுடைய சாதனை. வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்புகளும் மம்தாவுக்கு சாதகமாக தான் இருக்குது. இப்போ நம்ம சொன்னோம்ல, இத்தனை மாவட்டம், இத்தனை மாவட்டங்களில் இத்தனை அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணும்போது, ஏன்னா அன்றாடம் காட்சிங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே கூட்டம் பத்திரப்பா அந்த ஆஃபீஸ்லலாம் எதுக்கு அந்த குடியுரிமை அந்த ஃபார்ம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ க்யூ நிற்கிது. அதான் அந்த பத்திரிகையில் ஏபிபி ஆனந்தோட ஒரு செய்தி, இத்தனை க்யூவும் யாருக்கான ஓட்டுன்னா மம்தாக்கான ஓட்டு. அந்த க்யூவில் நிற்கிறனால திட்டிகிட்டே நிற்க மாட்டாங்க. எவ்வளவு நாளாக நாங்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், இப்போ ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் இந்தியர்னு நிரூபிக்கிறதுக்காக பிஜேபி இந்த மாதிரி எஸ்ஐஆர் அறிமுகப்படுத்தினு கோபத்தில் மக்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த வாக்குகள் அனைத்தும் மம்தாவுக்கான வாக்குகள். பிஜேபி சரிய போகுது உறுதிங்கிறாங்க. நம்ம அதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிஜேபி சாம்ராஜ்யம் மேற்கு வங்காளத்துக்கு போன தடவை வாக்கு கூட வாங்க மாட்டாங்க. அதனால் பிஜேபி ஒரு அடக்குமுறை ஏவி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கும் இது ஒரு பெரிய நன்மை பயக்கக்கூடிய செய்தியாக இருக்காது. எப்படியும் இப்போ பீகாரில் இந்த எஸ்ஐஆருக்கு பிரச்சனை வரல, ஏன்னா ஆண்டு கொண்டு இருக்குது நிதிஷ் கவர்மெண்ட், அவர் எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுவார். கண்டிப்பாக மேற்கு வங்காளத்தில் இப்பயே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் பிரச்சனை வரப்போகுது. இங்கே எப்படி ஸ்டாலின் விடுவார், இங்கே திமுக காரங்க விட்டுருவாங்களா? உங்களுடன் ஸ்டாலின் வீடு வீடாக போய் அவங்க வந்து எல்லாத்தையும் கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க போயிட்டு நீங்கள் வந்து இத்தனை பேரை நீங்கள் வாக்காளர் லிஸ்ட்டில் இல்லைன்னீங்கன்னா போராட்டம் தான் வெடிக்கும். கவர்மெண்ட் வேறு இப்போ கூட இருக்குது. அதே மாதிரி mamta பானர்ஜிட்ட கவர்மெண்ட் இருக்குது. கவர்மெண்ட்டே பின்னால் இருந்து இயக்குச்சுன்னா அது பெரிய அளவுக்கான போராட்டம் இருக்கும். இன்னொன்று, அரசு ஊழியர்களை ரொம்ப நீங்கள் சஸ்பெண்ட்லாம் பண்ண முடியாது. ஏன்? மாநில அரசு கண்ணை காட்டு மம்தாவே சொல்லுவாங்கல்ல, மாநில அரசு ஊழியர் சஸ்பெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னா எல்லா மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் mamta பக்கம் இருப்பாங்க. ஏன்னா ஒன்றிய அரசு வந்து நாலு பேரை நீக்கினா நீக்கிடுவாங்களா? சங்கம்லாம் வச்சுருக்காங்க, அங்கெல்லாம் சங்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் மம்தாவுடைய கொடி வேகமாக பறக்கிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.